பாரம்பரிய வைத்தியத்தில் விரல் இடுக்குகளில் புண் வந்துடுது. எப்படி வருது? நிறைய பேர் சோப்பு போடுறாங்க, அந்த சோப்பினுடைய காரத்தன்மை போய் அந்த கையில் வந்துடுது. இந்த டீ கடையில் வேலை செய்கிறவங்க அந்த தண்ணியை சும்மா கழுவும் போது அந்த விரல் இடுக்குகளில் வந்துடுது. ஹாஸ்டலில் இருக்கிற பசங்களுக்கு நிறைய பேருக்கு விரல் இடுக்கில் புண் வந்துடும். இந்த புண்களை சரி செய்கிறதுக்கு கடுக்காய், பட்டை, சூபாப்புல், தேங்காய், மஞ்சள், பன்னீர் ரோஜா இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
விரல் இடுக்குகளில், கையில் மட்டும் இல்லை கால்லையும், அதாவது இந்த பாத்ரூமில் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறவங்க, கக்கூசு அந்த இதெல்லாம் கழுவுறவங்க, ரூம் கிளீனர், எந்த நேரமும் தண்ணிக்குள்ளேயே நடந்துகிட்ருக்கிறவங்க, அதுக்கு போடுற கெமிக்கல் அந்த போட்டு துடைக்கிறதெல்லாம் வந்து சேராமல் காலில் அதுக்கு தக்கன அவங்க செருப்பு அந்த மாதிரி போட்டுக்கிட்டு வேலை பார்த்தாங்கனாக்கா, அவங்க அந்த காலில் புண்ணு, கையில் வந்து க்ளவுஸ் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு வேலை செஞ்சாங்கனாக்கா கை இடுக்குகளில் அந்த கெமிக்கல் பட்டு வர்ற புண்ணு அது என்னென்ன போட்டாலும் திரும்ப ஆறுது, திரும்ப வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு புண்ணு ஆற வர அந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம முன்னெச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக வந்து கை உரைகளை அந்த மாதிரி போட்டுக்கிறணும். கால்லையும் செருப்பு அந்த மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த திரும்ப திரும்ப புண்ணு வராமல் பார்த்துக்கிறலாம். அந்த புண்ணு கெமிக்கல் சேராமல் வந்த புண்ணு ஆத்துறதுக்கான கை இடுக்குகள்லையும் கால் அந்த விரல் இடுக்குகள்லையும் வர்ற புண்ணை சீக்கிரமாக ஆத்துறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். சூவா புல் இது கொஞ்சமாக எடுத்துக்கிறணும். அதை நல்லா உருவிட்டு இந்த காம்பு இல்லாமல் இது கூட சேர்ந்து நல்லா ஒரு பன்னீர் ரோஜா இது ரெண்டையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். நம்ம கையிலையும் கால்லையும் எந்த இடத்துல அதிகமாக புண்ணு இருக்கோ போடுறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூவா புல் வந்து கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கிறலாம். ரெண்டையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட குச்சி மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். அரைச்சி வச்ச அந்த சூவா புல் கூட மஞ்சள் தூள் கலந்துக்கிறணும். கடுக்காய் பொடி 1/4 ஸ்பூன் கூட சேர்க்கணும். கறி மசால் பட்டை, அந்த பட்டை பொடியை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறது அது ஒரு 1/4 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா முத்திய தேங்காய் கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா அரைச்சி வடிகட்டி பால், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்குறோம். அதை கூட அந்த கலவை கூட சேர்த்துக்கிறலாம்.
தேங்காய் பால் கூட சேர்த்துக்கிறணும் இந்த கலவை கூட. புண்ணு ஆறாமல் வலிச்சுக்கிட்டு ரத்தம் சீல் அந்த மாதிரி ஆறி ஆறி திரும்பவும் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னாக்கா அந்த விரல் இடுக்குகள்லையும் கால் இடுக்குகள்லையும் இந்த மருந்தை நீங்கள் போட்டுட்டு அந்த தண்ணிக்குள்ளே போகாமல் இருக்கணும். மீண்டும் மீண்டும் தண்ணிக்குள்ளே போகாமல் நீங்கள் புண்ணு ஆற வரைக்கும் கொஞ்ச நாள் வந்து அந்த தண்ணிக்குள்ளே போகாமல் அந்த சோப்பு இதெல்லாம் மீண்டும் தொடாமல் இருந்தீங்கன்னா புண்ணு ஃபுல்லாக ஆறிடுச்சுனாக்கா அதுக்கப்புறமா நீங்கள் அந்த கை உறைகள் காலுக்கு செருப்பு போட்டுட்டு நீங்கள் அந்த வேலை பார்க்குறப்போ கெமிக்கல் வந்து பட்டு வந்த புண்ணு சீக்கிரம் ஆறிரும். வராமல் பார்த்துக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
விரல் இடுக்குகளில் புண்ணு, விரல் இடுக்குகளில் புண்ணு வந்துட்டாலே கை விரல் ஆட்ட முடியாது, கால்லாம் நடக்க முடியாது, கால்லாம் வீங்கிரும். அதுக்கு முக்கியமாக வந்து கடுக்காய், பட்டை, சூபாப்புல், தேங்காய், மஞ்சள், பன்னீர் ரோஜா இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து விரல் இடுக்குகளில் தடவுனாலே போதும். விரல் இடுக்குகளில் இருக்கிற புண்கள் வந்து சீக்கிரம் ஆறுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.